வணக்கம். ஜி த்ரீ செய்திகளோடு இணைந்திருப்பது கயல்விழி.
வணக்கம். ஜி த்ரீ செய்திகளோடு இணைந்திருப்பது கார்த்திகை ஜோதி. பட்டுக்கோட்டையில் தமிழ்நாடு அரசு பயிர் காப்பீடு தொகை வழங்காததை கண்டித்து தமிழக காவிரி விவசாயிகள் சங்கத்தினர் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
இனி விரிவான செய்திகள். தஞ்சை மாவட்டம் பட்டுக்கோட்டையில் காவிரி விவசாயிகள் சங்க மாநில பொதுச் செயலாளர் பி ஆர் பாண்டியன் ஆலோசனை பேரில் பட்டுக்கோட்டையில்
விவசாயிகள் பயிர் காப்பீடு தொகை வழங்க கோரி சாலை மறியல் போராட்டம் செய்தனர்.
நிகழ்ச்சியில் பள்ளத்தூர் தமிழக தென்னை உழவுச் சங்க தலைவர் எஸ் என் முருகையா தலைமையேற்றார். நிகழ்ச்சியில் தஞ்சாவூர் தெற்கு மாவட்ட தலைவர் ஆர் ரவிச்சந்திரன், ஒன்றிய தலைவர் we Manivasagam, Tamil Nadu ஆழ்குழாய் பாசன விவசாயி சங்க மாவட்ட செயலாளர் துரை முருகேசன், நகர செயலாளர் எஸ் ஆர் செல்வம்
மற்றும் சங்க உறுப்பினர்கள் ஏராளமான விவசாயிகள் போராட்டத்தில் கலந்து கொண்டனர். சாலை மறியலில் ஈடுபட்ட விவசாயிகளை காவல்துறையினர் கைது செய்தனர். ஜி த்ரீ செய்திகளுக்காக மாநில செய்தி பிரிவிலிருந்து மா மதிவதனன்.